அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹரப் நேரத்தில் தொழுதுக்கு அப்புறம் வாக்கியா சூரா ஓதுறாங்க, அது ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, அது சரியா?
மக்ரிப் பிறகு சகோதரி வந்து மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சூரத்துல் வாக்கியா என்ற அத்தியாயத்தை ஓதுறாங்களே, ஆரோக்கியத்துக்காக என்ற காரணம் சொல்றாங்களே, அது மார்க்கத்தில் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
அப்படி எந்த காரணமும் மார்க்கத்தில் இல்லைங்க. இங்கே ஆரோக்கியத்துக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க ஊர் பக்கம் எல்லாம் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு வந்து சூரத்துல் வாக்கியா ஓதுனா வறுமை போயிடும், கஷ்டம் போயிடும், செல்வந்தர்களாக மாறுவாங்க என்ற மாதிரிலாம் நம்பிக்கையில் சில பேர் அங்கே ஓதிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகலாம் எல்லாம் குரானை கொடுக்கல. வறுமை நீங்கிறதுக்கு இந்த சூறா ஓதுங்க, நீங்கள் பணக்காரனாக ஆகிறதுக்கு அந்த சூறா ஓதுங்க, குழந்தை அழகா பிறக்கிறதுக்கு எல்லாம் ஒரு சூறா வச்சிருக்காங்க. குழந்தை அழகா பிறக்கிறதுக்கு ஒரு சூறா, ஃபஜர் தொழுகைக்கு பிறகு ஓதுற சூறா யாசின்னு, கடையில் உட்காந்துட்டு ஓதுற சூறா யாசின்னு, மௌத்தா போனவர்களுக்கு ஓதுற சூறா யாசின்னு, புது வீட்டுக்கு போகும் பொழுது சூரத்துல் பக்கரா என்ற மாதிரிலாம் என்ன செய்யறாங்க, யாசின் ஒரு இடத்துல ஓதுவாங்க, ரஹ்மான் ஒரு இடத்துல ஓதுவாங்க, பக்கரா ஒரு இடத்துல ஓதுவாங்க, குல்வல்லா அது 3 முறை ஒரு இடத்துல ஓதுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இதை ஓதுனா இந்த நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையெல்லாம் மார்க்கத்தில் இவர்களாக இட்டு கட்டினது. அதாவது குரானுடைய இதயம் யாசின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குரானுடைய இதயம் யாசின், மக்கள்கிட்ட பரவலாக இந்த செய்தி இருக்கும். அதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட பலவீனமான செய்திகளாக தான் இருக்கு. அந்த மாதிரி வரக்கூடிய எந்த அறிவிப்புமே சரி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சூரா யாசின் ஓதுவது சம்பந்தமா வரக்கூடிய சிறப்பு எதுவுமே சரியான அறிவிப்பே கிடையாது. யாசின் சூரா ஓதுறதுக்கு எந்த கூடுதல் நன்மையும் கிடையாது. மற்ற சூரா ஓதுனா என்ன நன்மையோ அதே சூரா தான் யாசின் சூரா ஓதுனா நன்மை. ஆனால் அதை விட கூடுதல் நன்மைன்னு சொல்லப்பட்ட சூறாலாம் இருக்கு. குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இருக்குல்ல, அது குரானில் 3ல் ஒரு பங்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நபித்தோழர் தொழுகையில் என்ன செய்யறாருன்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரா ஓதிட்டு துணை சூறாவை ஒன்று ஓதிட்டு குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதிக்கிட்டே இருக்கார். எல்லா ரக்காத்துலையுமே சூரத்துல் ஃபாத்தியா ஓதிடுறாரு, துணை சூறாவும் ஓதிடுறாரு. முடிக்கும் பொழுது என்ன ஓதுறாரு? குல் ஹுவல்லாஹு அஹத்ன்ற சூறாவை ஓதி முடிக்கிறார். ரசூல்லா கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் எல்லா ரக்காத்திலையுமே முடிக்கும் பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத் சூறா வச்சு முடிக்கிறாரு. ரசூல்லா கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்பா அப்படி செய்யற? புகாரில இந்த ஹதீஸ் வருகிறது. ஏன்பா செய்யற? இல்லை, அதுல அந்த சூறாவில் வரக்கூடிய அல்லாஹ்வுடைய சிஃபத் எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்றார். அல்லாஹ்வுடைய வர்ணனை இருக்குல்ல, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று கூறுவீராக. அல்லாஹு சமது, அல்லாஹ் தேவைகள் அற்றவன். லம் யலிது வலம் யூலது, அவன் பெற்றெடுக்கப்படவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை.
வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை எவரும் இல்லை என்ற இந்த அல்லாஹ்வுடைய சிஃபத் இருக்குது, வர்ணனை இருக்குது, வல்லமை இருக்கிறது, இது எனக்கு ரொம்ப பிடிக்குது, அதனால தான் ஓதுறேன்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவருக்கு சொர்க்கவாசி என்ற கருத்துல, அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்ற கருத்துல அவரை பாராட்டுறாங்க. ஆக குல்லு அல்லாஹ் ஓதுக்கு சிறப்பு இருக்கு, சூரத்துல் முல்கு ஓதுவதனால சிறப்பு இருக்கு, சூரத்துல் பக்கரா ஓதுவது சிறப்பு இருக்கு, ஆல இம்ரான் ஓதுவது சிறப்பு இருக்கு. அந்த சிறப்புகள்லாம் இந்த சிறப்பு இல்லை. வறுமை போயிடும், நீங்க கஷ்டம் நீங்கிரும், பரக்கத்து உங்களுக்கு வரும். பரக்கத் வரும் என்று சொல்லப்பட்ட சூரா என்றால் அது சூரத்துல் பக்கராக்கு வேண்டுமானால் சொல்லப்பட்டிருக்கிறது. பகராவை நீங்கள் ஓதி வாருங்கள், ஆல இம்ரான் என்ற சூறாவை நீங்கள் ஓதி வாருங்கள். ஃபைன்னஹுமா யாத்தியானி ஷஃபியன் லி அஸ்ஹாபிஹி. மறுமை நாள்ல இந்த ரெண்டு சூறாவும் யார் ஓதி வர்றாங்களோ அவங்களுக்கு சிபாரிசு செய்யும், ஷஃபாத்து செய்யும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. யார் இந்த பக்கரா என்ற சூறாவை ஆல இம்ரான் என்ற சூறா ஓதி வர்றாங்களோ அவங்களுக்கு மறுமையில் என்ன செய்யும்? குர்ஆன் வசனங்கள் இந்த அத்தியாயங்கள் ஷஃபாத்து செய்யும், பரிந்துரை செய்யும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முஸ்லீம்ல வருகிறது, ஃபைன் அஹதஹா பரக்கா வைன் தரக்கஹா ஹஸ்ரா. சூரத்துல் பகராவை நீங்க ஓதி வாங்க, அது ஓதி வரக்கூடியவர்களுக்கு பரக்கத் உண்டாகும், அதை விடக்கூடியவர்களுக்கு நஷ்டம் உண்டாகும் என்று இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல வருகிறது, எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அது அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்றெல்லாம் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கு. இப்போ சூரத்துல் பக்கராக்கு வரக்கூடிய இந்த சிறப்புகள் கூட எதுக்கு கிடையாது? யாசின் சூராக்கு இல்லை, சஹியான எந்த ஹதீஸும் இல்லை. சூரத்துல் வாக்கியா ஓதுவதற்கு எந்த சஹியான ஹதீஸும் இல்லை. மற்ற சூறாவை ஓதுனா ஒரு எழுத்துக்கு எப்படி 10 நன்மை கிடைக்குமோ அதே போலதான் சூரத்துல் வாக்கியா ஓதுனால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை கிடைக்கும். அதை தாண்டி கூடுதல் நன்மை உள்ளதாக அதுல எந்த விதமான ஆதாரப்பூர்வமான செய்திகள் இல்லை. இது எல்லாம் மக்களால் பரப்பப்படக்கூடிய ஒரு பொய்யான தகவல் தான். இதுக்கு எந்த விதமான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களும் கிடையாது.
الله أكبر، الله أكبر.